வணக்கம் தலைமைகளே. உலகிலேயே அதிக எண்ணிக்கையில் கிறிஸ்துவர்கள் கொல்லப்படுவதால் மிக விரைவில் நைஜீரியா மீது முப்படை தாக்குதல், விமானப்படை மட்டுமல்ல, விமானப்படை, கப்பற்படை, தரைப்படைகள் மூலமாக மிக விரைவில் தாக்குதலை தொடுக்கப் போகிறேன் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் இந்த அறிக்கை வந்து இன்னைக்கு மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமான திருப்பு முனையாகவும் பார்க்கப்படுகிறது. உலகம் முழுவதும் அநேக அரபிய இஸ்லாமிய நாடுகள் அங்கே இருக்க அவர்களுடைய அடுத்த பிற மத மக்களை, குறிப்பாக கிறிஸ்துவ மக்களை, இந்து மக்களை தொடர்ச்சியாக கொல்வது, இனப்படுகொலை செய்வது, அவர்களின் எண்ணிக்கையை குறைப்பது தொடர்கதையா போய்கிட்டே இருக்கு. இதுக்கு யார் வந்து முடிவு கட்டுவது? அதாவது அவங்க நாட்டை தாண்டி பிற நாட்டுக்கு போய் அடிக்கணும் நிச்சயமா. இதுக்கு வந்து யார் முடிவு கட்டுவார் என்று நினைக்கும் போது டொனால்ட் ட்ரம்ப் இதை நான் முடிவு கட்டுகிறேன் என்று சொல்லியது மிக முக்கியமான வரலாற்று திருப்பு முனையாக உலகம் முழுவதும் பார்க்கப்படுகிறது. அதுவும் நைஜீரியாவுக்குள் சென்று அடிப்பது என்பது மிகப்பெரிய விஷயம். நைஜீரியா உலகத்தில் மிகப்பெரிய இராணுவத்தை வைத்திருக்கும் நாடு. அதையவே போய் அடிக்கிறாங்க அப்படின்னா இந்த சூடானும் இந்த பாகிஸ்தான்லாம் ஒரு பொருட்டே அல்ல. இதுதான் ட்ரம்பின் நிஜ முகம். பழைய ட்ரம்ப்பை இப்ப என்னால் பார்க்க முடியுது. தொடர்ச்சியாக தேவையற்ற முறையில் சமாதானம் சமாதானம் என்று சொல்லிக் கொண்டது ட்ரம்ப், இதெல்லாம் ஒத்து வராது, அடிச்சாதான் வேலையாகும்னு சொல்லி திரும்ப தன் பழைய முகத்தை காட்டியது. இந்த நோபல் அமைதி விருது ட்ரம்ப்புக்கு கேட்டப்ப அந்த நோபல் கமிட்டியில சொல்லியிருந்தாங்க மிகச் சரியா, ட்ரம்பின் நிஜ முகம் என்பது அவர் ஒரு போர் வெறியர், போரை செய்பவர் அப்படின்னாங்க. மிக அழகாக நிரூபித்து காட்டியிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். மனதார்ந்த என்னுடைய பாராட்டுக்கள் மற்றும் வாழ்த்துக்கள் ட்ரம்புக்கும் அவர்களுடைய நிர்வாகத்திற்கும். நிச்சயமாக சில இடங்களில் போர் தேவை. சில பேசுறவங்க பாஷையில தான் திரும்ப பேசணும். அப்ப மட்டுமே அவங்களுக்கு புரியுமே ஒழிய, சிலரிடம் போய் அவங்ககிட்ட போய் அன்பு சமாதானம் பேசினா எடுபடவே எடுபடாது. உதாரணத்துக்கு நீங்க பாகிஸ்தானையும் இந்தியாவும் எடுத்துக்கங்க, நம்ம ரொம்ப எளிதாக புரியும் இந்த ஒப்பீடு. ஒரே நாள்ல சுதந்திரம் வாங்குறோம். பாகிஸ்தான்ல இந்து மக்கள் சிறுபான்மையர், இந்தியாவில் இஸ்லாம் மக்கள் சிறுபான்மையர். சுதந்திரம் வாங்கி இன்னிலிருந்து கணக்கெடுத்தீங்கன்னா இந்தியாவில் இஸ்லாமியர்கள் வேகமாக வளர்ந்து மிகப்பெரிய எண்ணிக்கையை நோக்கி போயிட்டு இருக்காங்க இந்தியாவில். அதே சமயத்தில் பாகிஸ்தான்ல அங்கே இருந்த இந்துக்கள் குறைந்து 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 தேய்ந்து தேய்ந்து இன்னும் சில ஆண்டுகள்லாம் போச்சுன்னா அங்கே இந்துக்களே இல்லாத சூழல் உருவாகும். இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக அனைத்து அரபிய இஸ்லாமிய நாடுகளை பார்க்கப்படுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று இனப்படுகொலை, அவர்கள் செய்யும் இனப்படுகொலை இந்த நாடுகள்ல. இரண்டாவது பிறப்பு விகிதம். அவங்க வந்து எண்ணிக்கையில் அதிக குழந்தைகளை வச்சுக்கும் போது தன்னை போலவே இந்த இனம் சிறுபான்மை கிறிஸ்துவ இந்துக்கள் இனம் குறைவது சாதாரணம். ரெண்டாவது வாழ்வதற்கு நெருக்கடி கொடுப்பது, ரொம்ப நெருக்கடி கொடுத்து இந்த சிறுபான்மை மக்களை வாழ விடாமல் செய்வது, அவர்களே வேண்டா வெறுப்பாக இஸ்லாமுக்கு மதம் மாறுவது, இதெல்லாம் தான் இதை போன்ற நாடுகளில் தொடர்ச்சியாக அந்த சிறுபான்மை எண்ணிக்கை குறைவதற்கான காரணம். மிக விரைவில் நைஜீரியா மீது பொருளாதார தடை வரும். முதல்ல ட்ரம்ப் தான் சொல்லியிருக்காரு, சாங்ஷன்ஸ், அவங்க மேல பொருளாதார தடையை கொண்டு வந்துட்டு, இரண்டாவது நீங்க விரைவில் அவங்க மேல வான்வழி தாக்குதலை எதிர்பார்க்கலாம். நைஜீரியா மீது வான்வழி தாக்குதல் நடத்துவது என்பது மிக பெரிய விஷயம், மிக பெரிய தைரியம் வேணும். இஸ்லாமிய நாடுகள், அரபிய நாடுகள் மிகப்பெரிய இராணுவத்துக்கு சொந்தக்காரர்கள் நைஜீரியா. அதை அடிச்சாங்க அப்படின்னாலே தன்னை போல இந்த பிற அனைத்து அரபிய இஸ்லாமிய நாடுகள் தன்னை போல கப் சிப்புன்னு ஆயிடுவாங்க. இது எப்படி அடிக்க போறான்னு சொல்லி ஒரு ஏஐல ஒரு வீடியோவை தயாரித்து அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் ஆஃபீஸ் பாதுகாப்பு துறையிலிருந்து ஒரு வீடியோவை அஃபீஷியலாகவே வெளியிட்டிருக்கிறாங்க. முடிஞ்சா அந்த வீடியோவை இதில் நான் இணைக்கிறேன்.
Our Father, who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done, on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from evil. For thine is the kingdom and the power and the glory forever and ever. Amen.
நிர்வாகத்தில் நீங்கள் வந்து ட்ரம்ப்பை தான் பார்க்குறோம். அதை தாண்டி 3 பேர் இருக்காங்க. அதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, அதுவும் இந்த சண்டை போன்ற காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய நபர். முதல்ல வந்து அதனுடைய பெயர் வந்து செக்ரட்டரி ஆஃப் டிஃபென்ஸ் அப்படின்னாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ராணுவ அமைச்சர். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா பாதுகாப்பு அமைச்சர், பாதுகாப்பு காரியதர்சி, அவரோட பேர் செக்ரட்டரி ஆஃப் டிஃபென்ஸ். 2 மாசத்துக்குள்ள பேரை மாத்திட்டாங்க. டிஃபென்ஸ் வேண்டாம், அஃபென்ஸ், அடிக்கிற மாதிரி பேரை வைங்கன்னு சொல்லி செக்ரட்டரி ஆஃப் வார்னே மாத்திட்டாங்க. சண்டைக்கான பிரிவு, சண்டைக்கான அமைச்சர் சொல்லி வச்சிருக்காங்க.
பீட்டர் பிரையன் ஹெக்ஸெத் அப்படிம்பாங்க. சிறிய வயது தான், ஒரு மூர்க்கத்தனமான போர் படை தளபதி. அவர் தான் வந்து இன்னைக்கு அமெரிக்காவில் பாதுகாப்பு அமைச்சர் அல்லது சண்டை அமைச்சர் சொல்லணும். ட்ரம்ப்புக்கு வந்து மூன்று உதவியா ட்ரம்ப்புக்கு அடுத்து இருக்காங்க. ஒன்று இந்த சண்டை அமைச்சர் பீட்டர், மிக சின்னவர். அதே சமயத்தில் ஃபாரின் மினிஸ்டர், வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ, அவருக்கு சின்ன வயசு தான். துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ், அவருக்கு சின்ன வயசு தான். ட்ரம்ப் தான் முதியவர். இந்த அடுத்து இருக்க எல்லாமே சின்ன பசங்க தான், ரொம்ப துடிப்பான பசங்க. அதுல இந்த சண்டை அமைச்சர் ரொம்ப ரொம்ப துடிப்பானவர், ஒரு மூர்க்கத்தனமான தளபதி. இவர் வந்து முதல்ல வந்து அமெரிக்க இராணுவத்தில் தரைப்படையில மேஜர் என்ற பதவியில பணிபுரிந்தவர். ஈராக் சண்டையில, ஆப்கானிஸ்தான் கூட சண்டையில தரைப்படையில இறங்கி சண்டை போட்டவர். அந்த காலகட்டத்திலே மூர்க்கத்தனமான தளபதி என்று பெயர் எடுத்தவர். அதை தாண்டி தனிப்பட்ட முறையிலுமே ஒரு வில்லங்கமான நபர் இவர். மூன்றாவது மனைவியோடு இப்ப வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த மூன்றாவது மனைவி தாண்டி ஏகப்பட்ட வெளி தொடர்புகளை, பெண் தொடர்பை வச்சிருக்கவர். அதுபோக ஏகப்பட்ட பாலியல் வன்முறைக்கு சொந்தக்காரர் இவர். அதுபோக அதிகமாக குடித்து விட்டு குடிபோதையில இருந்து பிரச்சனை பண்ணியவர் இவர். இதெல்லாம் வழக்கு, அவர் மேல வழக்கு பதிவானது. அதுபோக பணத்தை எல்லாம் வந்து சர்வசாதாரணமாக லாவிஸா செலவு பண்ணுவாங்க. அதை போன்ற நபர். இத்தனை வழக்குகள் இவர் மேல இருக்கு. மூர்க்கத்தனமான சண்டையிடும் தளபதி இவர் தான் பாதுகாப்பு சண்டை அமைச்சராக நியமிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. ஆனா மிகப்பெரிய பக்திமான். இத்தனை தப்பும் செய்யறாரு, ஆனா மிக பெரிய கிறிஸ்துவ மத நம்பிக்கையும், எந்த காரியத்தை செய்தாலுமே ஜெபித்து விட்டு செய்வது தான் எங்களோட வழக்கமே. அது குறிப்பா இவரும் ட்ரம்ப்பும் அப்படியே தான். இந்த ஏஐ வீடியோல கூட தொடக்கத்திலையும் சரி முடிவுலையும் சரி ஜெபம் தான் இடைபெறும். இவர் இருக்க காலத்துல ட்ரம்ப்பே மூர்க்கத்தனமான ஆள். அதுல இவர் சேரும்போது தாக்குதல் மிக பலமாக நைஜீரியா மீது இருக்கும். இவர் வந்த பிறகு ரெண்டு தாக்குதல் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒன்று, ஈரான் அணு பாதாள கட்டமைப்பு மேல மூன்று இடத்துல நடத்தப்பட்ட தாக்குதல். அது வந்து இந்த சண்டை அமைச்சர் தான் பண்ணாரு. மிக துல்லியமான மிக வெற்றிகரமான தாக்குதல் அது. B-2 போர் விமானத்தை கொண்டு வந்து ராட்சச குண்டுகளை போட்டு அந்த அணு பாதாளங்களையே, அணு மலை பாதாளங்களை இல்லாம பண்ணி காமிச்சாரு. அதைத் தொடர்ந்து ட்ரம்ப்புடைய உத்தரவின் பெயர்ல கொலம்பியாவிலிருந்து போதை மருந்து கடத்தப்பட்டு வருது அமெரிக்காக்குள்ள. அதை தடுக்க சொன்னனேயே முதல்ல என்ன பண்ணாங்கன்னா அந்த படகை வழிமறிப்பாங்க, கைது பண்ணுவாங்க, அப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நான் பார்த்து நான்கு படகுகளை வந்து மொத்த நபர்களையும் சேர்த்து வானிலிருந்து தாக்குதல் நடத்தி ஒண்ணுமே இல்லாம, ஒருவரும் உயிர் பிழைக்க வழி இல்லாம தாக்குதல் நடத்தி கடல்ல மூழ்கடிக்கிறாங்க. இன்றைய தாக்குதல்லாம் வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. நிச்சயமாக நைஜீரியா, அதற்கடுத்து சூடான், இதுக்கெல்லாமே மிகப்பெரிய தாக்குதல் வரிசையை தொடரும். ஏன்னா இந்த பீட்டர் ஹெக்செத் ரொம்ப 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 கவனிக்க வேண்டிய நபர். ட்ரம்ப் வந்து நைஜீரியா மீது தாக்குதல் நடத்த சொல்லி உத்தரவு கொடுத்து ஒரு நாள் அல்லது 2 நாள் தான் இருக்கு. மிக பரபரப்பா போயிட்டு இருக்கு. உடனடியாக தாக்குதல் நடத்துகிறேன், ஓகே சார் அப்படின்னு சொல்லி இந்த பீட்டர் பதில் கொடுத்திருக்காரு. ஒரு ஏஐ வீடியோ அதுக்குள்ள தயார் பண்ணி எப்படிலாம் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லி ஒரு ஏஐ வீடியோ கொடுத்தாரு. அந்த அளவுக்கு மிக வேகமாக இருக்கிறார். சரி, ஏன் நைஜீரியாவை தேர்ந்தெடுத்தார்கள்? இப்ப சூடான்ல அதிக பிரச்சனை போகுது, ஏன் சூடானை தேர்ந்தெடுக்கலாம்? இது சூடானுக்கும் விடுக்கும் எச்சரிக்கை, பாகிஸ்தானுக்கும் விடுக்கும் எச்சரிக்கை. பாகிஸ்தானுடைய பெயரும் இதுல இருக்கு. அதாவது சிறுபான்மை மக்களை கொல்கிறார்கள் என்ற பெயர்ல பாகிஸ்தான் 3வது நாடாக வருது. அமெரிக்காவோட பெயர்ல பாகிஸ்தானை செய்யறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நிச்சயமா பாகிஸ்தானை தாக்குகிறார்களோ இல்லையோ, சூடானுக்கு இது மிகப்பெரிய எச்சரிக்கை. ஏன்னா நைஜீரியாவே அடிக்கிறவங்க சூடான் வந்து ஒரு பொருட்டே கிடையாம அடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு நைஜீரியா வலிமையான நாடு. 2009வது வருஷத்திலிருந்து 2009வது வருஷத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் 1 லட்சம் கிறிஸ்துவ அப்பாவி மக்கள் நைஜீரியா படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது கணக்கெடுப்பு வந்து இதை தாண்டி, அதாவது மரண எண்ணிக்கை அதிகாரப்பூர்வம் சொல்லப்படுது 1 லட்சம்ங்கிறது. இதை தாண்டி மிகப்பெரிய அளவில் மரண எண்ணிக்கை இருக்குங்கிறாங்க. நைஜீரியால இன்னைக்கு 23 கோடி மக்கள் வாழும் மிகப்பெரிய நாடு அது. 9,23,769 கிலோமீட்டர், சதுர கிலோமீட்டர், மிகப்பெரிய நிலப்பரப்பையும் கொண்ட நாடு இது. இந்த ஆப்பிரிக்கா தேசத்திலேயே மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய இராணுவ வலிமை பொருந்திய நாடு நைஜீரியா. இப்போ வந்து ஐக்கிய நாட்டு சபையில 5 நிரந்தர பாதுகாப்பு உறுப்பினர் இருக்காங்க. America, Russia, China, France, England, இந்த 5 நாடுகள் தான் வீட்டோ யூஸ் பண்ண முடியும். இவங்க தான் நிரந்தர பாதுகாப்பு உறுப்பினர். இன்னும் கூடுதலா 5 சேர்த்தணும். இன்னைக்கு உலகம் மிக பெருசா இருக்கு, அதனால இன்னும் 5 சேர்த்தணும்பாங்க. அதுல 6வது நாடாக இந்தியாவை சொல்லுவாங்க, இந்தியாவை சேர்த்த வேண்டும் சொல்லி. 7வது நாடாக நைஜீரியாவை சொல்லுவாங்க. ஏன்னா ஆப்பிரிக்காவுக்கும் ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். அப்படி பிரதிநிதித்துவம் கொடுக்கும்போது அதுல மிகப்பெரிய வல்லரசு நைஜீரியா தான். அந்த அளவுக்கு ஒரு வல்லரசு நைஜீரியா. இங்க வந்து இந்த நைஜீரியா என்ன சொல்லுவாங்கன்னா மதச்சார்பற்ற நாடு என்று வெளியில சொல்லுவாங்க. பாகிஸ்தானை போலவே தான், பாகிஸ்தான் அப்படிதான் சொல்றாங்க. 55% இஸ்லாமிய மக்கள் வாழ்றாங்க.
இதை வந்து வடக்கு நைஜீரியால இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழ்வாங்க. தெற்கு நைஜீரியால 45% கிறிஸ்துவ மக்கள் வாழ்ந்தாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, 45% கிறிஸ்துவ மக்கள் 35% குறைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இது மிகப்பெரிய குறைவு, மிகப்பெரிய படுகொலைன்னு சொல்லலாம். அதுக்கு ரெண்டு காரணம். முதல்ல ஒன்று பிறப்பு விகிதம். அங்குள்ள இஸ்லாமியர்கள் மிக அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். இரண்டாவது படுகொலைகள். மூன்றாவது நெருக்கடி. இந்த நெருக்கடிக்குள்ள கிறிஸ்துவ மக்களாக வாழ முடியாமல் போவது. இதுதான் இந்த எண்ணிக்கைகள் குறைவதற்கு காரணம். இன்னொரு பிரச்சனை வந்து நைஜீரியா வந்து மாநிலங்கள் மாநிலங்கள் போல, இந்தியா போல இருக்கும். சரியத் சட்டம் செயல்படுது. ஜனநாயகத்தை தாண்டி சரியத் சட்டம் வந்து இஸ்லாமிய சட்டம் அங்கே நடைமுறையில் இருக்கு. அதை போன்ற மாநிலங்களில் சிறுபான்மை மக்கள் யாருமே வாழ முடியாத சூழல் நைஜீரியால இருக்கு. இது அரசு வந்து வேணுமென்னே இந்த பயங்கரவாதிகளை ஊக்குவித்து இந்த கிறிஸ்துவ மக்களை படுகொலை செய்வது வந்து இது அரசே திட்டமிட்டு செய்வாங்க நைஜீரியால. நைஜீரியா ராணுவம் நினைச்சா ஒரு நாள் போதும், இந்த பயங்கரவாத இயக்கம் எதுவுமே எல்லாம் பண்ணலாம். ஆனா வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்யறது தான் இதெல்லாம். போகோ ஹராம் நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். இந்த மாணவ மாணவிகளை கடத்தி படுகொலை செய்வது, பாலியல் வன்முறை செய்வது, போகோ ஹராம், அது இன்றும் செயல்படுது. நைஜீரியா அல் கொய்தா செயல்படுது. நைஜீரியா ISIS மற்றும் நைஜீரிய பழங்குடி குழுக்கள், இப்படி 4 பயங்கரவாத குழுக்கள் ஆயுதங்களுடன் இருந்து இந்த கிறிஸ்தவ மக்களை படுகொலை செய்வது அவர்களுடைய வாடிக்கை. நைஜீரியா ராணுவம், நைஜீரியா அரசு வெளியே வந்து நாங்கள் மதசார்பற்றவர்கள் பேசினாலுமே இந்த பயங்கரவாத குழுக்களை வளர்த்து இந்த கிறிஸ்தவ மக்களை படுகொலை செய்ய வைப்பது இந்த அரசின், இஸ்லாமிய அரசின் தூண்டுதல் தான். இப்ப வந்து நைஜீரியாவுடைய பிரசிடென்ட், அதிபர் என்ன சொல்றாருன்னா, போலா அகமது ஜொனூப், இவர் தான் நைஜீரிய பிரசிடென்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கிறிஸ்துவ, என்னுடைய மனைவி வந்து கிறிஸ்துவர் தான், கிறிஸ்துவ பாஸ்டர் தான், இத்தனைக்கும் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், என்கிட்ட வந்து மதச்சார்பின்மை அப்படிதான் நான் இருக்கேங்கிறாரு. இது லவ் ஜிஹாத்தின் கீழே தான் வரும். ஒரு இஸ்லாமியர் பிற மதத்தை சேர்ந்தவங்க கல்யாணம் பண்ணாங்கன்னா அதுக்கு பேர் லவ் ஜிஹாத், மதச்சார்பின்மை வரவே வராது. ஒரு கிறிஸ்தவர் வந்து வேற மதத்தை சேர்ந்தவங்க கல்யாணம் பண்றாரு, ஒரு ஹிந்து மதத்தை சேர்ந்தவங்க வேற மதத்தை கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா அது காதல் திருமணம் வரும், அல்லது வந்து மதச்சார்பின்மை திருமணம் வரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப அமெரிக்க அதிபர் JD வான்ஸ், அவர் கிறிஸ்துவர், அவர் மனைவி உஷா வான்ஸ் ஹிந்து. ஒரு குழந்தை பேர் பிரகாஷ் நினைக்கிறேன், ஹிந்து பேர் தான் வச்சிருக்கிறாங்க. இருவரும் இரண்டு மதத்தையும் விழாக்களையும் கொண்டாடி இருவருமே இரு மதத்தை தான் வாழ்றாங்க. யாருமே அங்க நிர்பந்தம் இல்லை. ஆனா உலக கணக்கெடுப்பு என்ன சொல்லும் அப்படின்னா, ஒரு இஸ்லாமியர் வந்து பிற மதத்தை சேர்ந்த ஆணையோ பெண்ணையோ கல்யாணம் செய்யும் போது நிச்சயமா அவங்க இஸ்லாத்துக்கு மாத்திடுறாங்க. இதுதான் மிக அதிகமாக நடக்கிறது ஒண்ணு. அங்க மதச்சார்பின்மைக்கே வேலையே இருக்காது. ஒரு இஸ்லாமியரும் இன்னொருத்தரும் ரெண்டு மதத்தை பின்பற்றுறாங்கன்னு மத அங்க ஒரு இதே கிடையாது. அப்போ இதோட பேர் லவ் ஜிஹாத். இதெல்லாம் வந்து இந்த அதிபர் வந்து பைத்தியக்கார மாதிரி பேசுறத கேட்கறதுக்குலாம் யாருமே இங்க ஆள் இல்லை. இதெல்லாம் இந்த ஆள் பண்றது, அந்த பிரசிடென்ட்டே லவ் ஜிஹாத் தான் பண்ணியிருக்கிறாரு. அதற்கடுத்து வந்து இப்ப என்ன சொல்றாரு பிரசிடென்ட்னா, இல்லை இப்ப நான் வந்து கிறிஸ்துவ மக்களுக்கு பொறுப்புகளை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். குறிப்பா வந்து முப்படை தளபதி, சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அப்படிம்பாங்க, அதை வந்து நான் கிறிஸ்துவராக கொடுத்துருக்கேன்னு சொல்லி இதை போல இப்ப பயந்து பேசுறாரு. ஏன்னா அடிக்க போறாங்கிறதுனால பயந்து பேசிட்டு இருக்காரு. இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு. இந்த பயங்கரவாத பேடிகள் அப்படியே ஹமாஸை போன்றவர்கள், கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை. இங்க இருக்க போகோ ஹராம் மற்ற இந்த பயங்கரவாத குழுக்களுக்கும் ஹமாஸுக்கும் எந்த வித வித்தியாசம் இல்லை. ஒரு குழந்தைகள், பொதுமக்கள், மாணவர்கள், மாணவிகள் முன்னால்தான் இவர்களுடைய வீரம் எல்லாமே. இந்த ஆயுதம் இல்லாத அப்பாவிகளிடம் கொண்டு போய் இயந்திர துப்பாக்கி நீட்டி கொல்வது, இனப்படுகொலை செய்வது, இழுத்து கொண்டு போவது, பணக்காரர்கள் என்றால் பணத்தை வாங்கிட்டு பாலியல் பலாத்காரம் செய்து விடுதலை செய்வது, இதை போன்ற தொடர் காரியத்தை இவனுங்க பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க நைஜீரியாக்குள்ள. இப்ப தாக்குதல் நடத்தினா இன்னொரு பிரச்சனை இருக்குன்னா, இவனு வந்து வீரமா திரும்ப சண்டையெல்லாம் போட மாட்டானுங்க. அந்த பயங்கரவாத பேடிகள் பக்கத்து நாடுகளான கேமரூன், சாந்த் மற்றும் இந்த நைஜர் இதை போன்ற நாடுகளுக்கு ஓடிடுவானுங்க. இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன, நைஜீரியா மிகப்பெரிய நாடு, அதிக வனப்பகுதி உள்ள நாடு. அதுக்குள்ள ஓடி போய் இவங்க ஒளிஞ்சுக்குவானுங்க. அப்போ இவர்களை தேர்ந்தெடுத்து தாக்குவது சிரமமான காரியமா அமையும் அமெரிக்காவுக்கு. வேற வழியே இல்லை, நைஜீரியாவை தாக்குவது சிறந்த வழி. அவர்கள் கட்டமைப்பை உடைப்பது, அவர்கள் இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்துவது, அவர்கள் காவல் நிலையத்தை தாக்குதல் நடத்துவது, அந்த அரசு நிர்வாகத்தின் மீது தாக்குதல் நடத்துவது தான் மிகச்சிறந்த வழி. ஏன்னா இந்த பயங்கரவாதிகளை ஊக்குவித்து வளர்ப்பது, அப்பாவிகளை கொல்ல வைப்பது, சண்டைன்னு வந்து அவங்களை ஒளிய விடுவது, இதெல்லாமே பண்றது நைஜீரிய அரசு தான். உலகத்திலேயே அதிகமாக கிறிஸ்துவ மக்களை படுகொலை செய்வது நைஜீரியா தான். அந்த விகிதம் வந்து அதிகமாயிட்டே போறது நைஜீரியா தான். இந்த வருஷத்துலேருந்து அடுத்த வருஷத்துக்கு படுகொலை அதிகமாகுது. அப்படி வருஷம் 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 அந்த கிறிஸ்தவர்களை படுகொலை செய்யும் வளர்ச்சி விகிதத்தை அதிகமாக வைச்சிருக்க நாடு நைஜீரியா தான். இந்த நைஜீரியாவில் என்ன சொல்லுவாங்க இதை பத்தி கேட்டால் இன்னொரு கருத்து சொல்லுவாங்க. நீங்க இந்த கருத்து தான் நீங்க எல்லாம் பார்க்க முடியும். அரபிய பத்திரிகைகள், இஸ்லாமிய பத்திரிகைகள் எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி இது எழுதுவானுங்க. நம்ம வந்து குழப்பற மாதிரி. அவங்க என்ன சொல்லுவானுங்கன்னா, அந்த பயங்கரவாதிகள் கிறிஸ்துவர்களை மட்டும் கொல்வதில்லை, இஸ்லாமியர்களையுமே அவங்க கொல்றாங்க அப்படின்னு சொல்லி எழுதுவானுங்க. இதாவது இதை நியாயப்படுத்துறது போல. உண்மையாவே அக்கிரமம் பிடிச்சவனுங்க இவனுங்க எல்லாமே. ஒரு படுகொலையே படுகொலைன்னு சொல்ல தெரியும். இனப்படுகொலையே அது இனப்படுகொலை தான். இதுல வந்து வக்காலத்து வாங்குறது இல்ல, அவங்க முஸ்லீமையும் கொல்றாங்க, அதெல்லாம் ரொம்ப சில்லறத்தனமான பேச்சு. இந்த புள்ளி விவரம் உங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே சொன்னேன், 2009ல இருந்து 1 லட்சத்துக்கு மேலான கிறிஸ்தவ மக்கள் அதிகாரப்பூர்வமாக படுகொலை பண்ணியிருக்காங்க. இதோட எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கும் நைஜீரியா பொறுத்த வரைக்கும். சரி, 2020ல இருந்து ஒரு கணக்கெடுப்பு எடுத்தோம்னா, இந்த அரபிய இஸ்லாமிய பத்திரிகை சொல்றதை வச்சு ஒரு கணக்கெடுப்பு நடத்தணும் எடுத்தோம்னா, 2020ல இருந்து 20,409 கிறிஸ்தவர்களின் படுகொலை பெயருடன் பதிவாயிருக்கு நைஜீரியால. 20,409 கிறிஸ்தவர்கள் மேல கிறிஸ்தவர்கள் படுகொலை. 11,862 தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு கிறிஸ்தவர்கள் மேல 2020ல இருந்து. இதுல 385 தாக்குதல்கள் அவங்க பண்டிகை கொண்டாடும் போது நடத்தப்பட்டிருக்கு. பண்டிகை கொண்டாட கொண்டாட அந்த கொண்டாட்டத்தின் அப்பமே அவங்க மேல நடத்தப்பட்டிருக்கு. அதே சமயத்துல இஸ்லாமிய மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இதே சமயத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2020ல இருந்து 417 படுகொலை இஸ்லாமிய மக்கள் மேல நடந்திருக்கு நைஜீரியால. 196 தாக்குதல் இஸ்லாமிய மேல நடத்தப்பட்ட தாக்குதல், அதில் கொல்லப்பட்டவர்கள் 417 தான். இப்போ 20,409 கிறிஸ்தவ மக்கள் படுகொலையும் வெறும் 417 இஸ்லாமிய படுகொலை மக்கள் கொன்னதையுமே ஒன்னா வச்சு பேசுறதே மிகப்பெரிய சில்லறத்தனம், மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இவனுக்கு தொடர்ச்சியா இப்படிதான் இருப்பானுங்க. நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க இப்போ பத்திரிகை படிச்சீங்கன்னா இப்படிதான் செய்தி வரும். குறிப்பாக அரபிய, இஸ்லாமிய, பிபிசி போன்ற எல்லா பத்திரிகைகளுமே சொல்லி வச்ச மாதிரி எழுதுவானுங்க. நைஜீரியால கிறிஸ்தவ மக்களை மட்டும் கொல்வதில்லை, இந்த முஸ்லீம் மக்களை தானே கொன்றிருக்கானுங்கன்னா 417 கொலை எங்க, 20,409 கொலை எங்க? இது எப்படி நியாயப்படுத்தி மனசாட்சியே இல்லாம இந்த பயங்கரவாத பிரியர்கள், இந்த பேடி பயங்கரவாத பிரியர்கள் பேசுறாங்கன்னு நிச்சயமாவே புரியல. ட்ரம்ப் பேசுற எல்லாத்தையுமே மிக எளிதாக எடுத்துக்கொள்ளவே முடியாது. இந்த ஈரான் அணு பாதாளங்களை சிதற விட்டார். ஆனா அதுக்கு முன்னால பல தடவை எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தாரு. நீங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு உள்ள வாங்க, உங்களுடைய இடங்களை எங்களுக்கு காட்டுங்க, அதை அழிக்க வேண்டியதை நீங்களே கழட்டி வச்சிருங்க, டிஸ்மேண்டில் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கூட அதை சட்டம் பண்ணல ஈரான். ஒரு 50 வருட உழைப்பு அவங்களுக்கு பல ஆயிரம் கோடி முதலீடு அதுக்கு. ஆனா ட்ரம்ப் தொடர்ச்சியாக எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தார். செய்யுங்க இல்லாட்டி நான் அடிப்பேன், செய்யுங்க நீங்களே செய்யுங்க இல்லாட்டி நான் அடிப்பேன்னு சொல்லும்போது ஈரான் அதை எளிதாக எடுத்துக்கிட்டாங்க. அந்த B-2 போர் விமானம் அங்க ஆன் பண்ணி இயக்கப்பட்டு கிளம்பும் போது கூட எச்சரிக்கை கொடுத்தாரு, நீங்க அதை கழட்டுங்கன்னு சொல்லி. இவனுக்கு ரொம்ப அலட்சியம் எடுத்தாங்க. வரலாறு காணாத தாக்குதல் 3 அணு பாதாளங்கள் மேல் நடத்தப்பட்டு இன்னைக்கு அங்க சுக்குநூறாக பண்ணி காமிச்சிட்டார். அதே போலதான் கொலம்பியா மீது நடத்தப்படுற தாக்குதல். ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருந்தார் கொலம்பியா மேல, நீங்க வந்து அந்த போதைப் பொருளை உள்ள கொண்டுறாதீங்கன்னு சொல்லி. இதற்கு முன் நிர்வாகம் எல்லாமே அதை கைது பண்ணுவாங்க, அந்த படகுகளை கைது பண்ணுவாங்க, ஆட்களை கைது தான் பறிமுதல் பண்ணாங்க அந்த போதை மருந்தை. முதன்முறையாக நான் பார்த்து இதுவரைக்கும் 4 பிரம்மாண்ட படகுகள் போதை மருந்தோட வந்ததை ஜலசமாதி பண்ணிட்டாங்க. வான்வழியாக பயங்கரமான தாக்குதல் நடத்தி அப்படியே மூழ்கடிச்சிட்டாங்க. இதை வந்து வீடியோ பதிவுகளாக வெளியே விட்டுருக்காங்க. அதனால வந்து ட்ரம்ப்புடைய இந்த மிரட்டல் இது எளிதாக எடுத்துக்கொள்ள முடியவே முடியாது. நீங்க வந்து விரைவில் நைஜீரியா மீது சாங்ஷன்ஸ் தடைகளை பார்க்கலாம். இரண்டாவது வான்வழி தாக்குதலை பார்க்கலாம். நிச்சயமாக எப்படி வந்து ஈரான் வேடிக்கை பார்த்ததோ அதே போல வான்வழியாக நைஜீரியா மீது நடத்தப்படும் எந்த ஒரு தாக்குதலையுமே நைஜீரியா வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியுமே ஒழிய திருப்பி ஒண்ணுமே பண்ண முடியாது. பார்க்கலாம். அதற்கப்புறம் ஸ்பெஷல் போர்சஸ் அப்படிம்பாங்க, சிறப்பு அதிரடி படைகள் மூலமாக அவர்களை மிக துல்லியமாக வேட்டையாடலாம். இதெல்லாமே வருங்காலத்தில் நிச்சயமா பார்க்கலாம். என்னுடைய கணிப்புல வந்து இந்த பயங்கரவாதிகள் சிக்கவில்லை என்றால் இந்த நைஜீரியாவை அடிக்கிறதான், அந்த இராணுவத்தை, காவல்துறையை, அந்த அரசு ஆட்களை அடிப்பதுதான் மிகச் சரியான வழி. இது ஒரு நல்ல முன்னுதாரணம். அதாவது ஒரு வல்லரசு இருக்குது அப்படின்னா அவர்கள் நாட்டு பிரச்சனையை தாண்டி இங்க வெளியெல்லாம் எங்கெல்லாம் இந்த அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ, சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ, குரலற்ற மக்கள், வாய்ஸ்லெஸ் பீப்புள்ஸ் எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ, நிச்சயமாக இந்த வல்லரசுகள் அமெரிக்கா, இந்தியா இதை போன்ற நாடுகள்லாம் தங்கள் இராணுவத்தை அனுப்பி அவர்களெல்லாம் நிர்மூலம் பண்ண வேணும். அப்பதான் அவங்களுக்கு ஒரு பயம் வரும். ஒரு சிறுபான்மை மக்களை தொடர்க்கு இந்த பயங்கரவாத நாடுகள், அரபிய இஸ்லாமிய நாடுகள்ல கிறிஸ்துவ மக்களையும் ஹிந்து மக்களையும் தொடர்க்கு மனசளவுல ஒரு பயத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். தொட்டிங்கன்னா அடிப்போம் அப்படிங்கிற பயம் வேணும். இல்ல இது இல்லை அப்படின்னா இதை போல இனப்படுகொலைகள் நைஜீரியால, இப்ப சூடான்ல, பாகிஸ்தான் போல நடப்பது போல தொடர்ச்சியா நடக்கும். மனதார்ந்த பாராட்டுக்கள் ட்ரம்ப்புக்கு. யாருமே செய்யாத இதுவரை நாம் பார்த்து இந்த உலக வரலாற்றில் உலக வல்லரசுகள் யாருமே இப்படி வந்து சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, குறிப்பாக கிறிஸ்துவ மக்கள் கொலை செய்யப்படுறாங்கன்னு சொல்லி நைஜீரியா போன்ற வல்லரசை நான் அடிப்பேன் மிரட்டுறது, தாக்குதலுக்கு அந்த இராணுவத்தை நகர்த்தி கொண்டிருப்பது நான் எங்கேயுமே பார்க்கல. மனதார்ந்த பாராட்டுக்கள் ட்ரம்ப்புக்கு. மேலும் மனதார்ந்த பாராட்டுகள் அவர்களுடைய போர் அமைச்சர், செக்ரட்டரி ஆஃப் வார் பீட்டர் ஹெக்ஸேத்துக்கு. நன்றிகள்.